செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி தொடங்கலாம் என்று கூறப்படும் ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு நாளை 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் இந்த ஆசிய கோப்பை டோர்னமெண்டை நடத்தும் பொருட்டு ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் ஆலோசனை கூட்டமானது நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக அந்த ஆலோசனை கூட்டமானது பங்களாதேஷின் டாக்காவில் வைத்து நடைபெற இருக்கும் பட்சத்தில் இந்த ஆலோசனை கூட்டத்தை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும், இல்லை என்றால் இதில் எங்களால் கலந்து கொள்ள முடியாது என்றும், இதேபோல ஆசிய கோப்பை டோர்னமெண்டிலும் கூட தாங்கள் கலந்து கொள்வது சந்தேகம் என்றும் இந்திய கிரிக்கெட் வாரியமான BCCI தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டின் தலைமை அதிகாரியும் தற்போது ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் சேர்மனாக இருக்கக்கூடிய மோஷின் நக்வி இந்த ஆலோசனை கூட்டத்தை வேறு இடத்திற்கு மாற்ற முடியாது என்று பிடிவாதமாக உள்ளதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தற்போது கூறப்பட்டுள்ள விஷயம் என்னவென்றால், இந்த ஆலோசனை கூட்டத்தை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்ற இந்தியா எடுத்த இந்த முடிவிற்கு ஸ்ரீலங்கா மற்றும் ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளும் கூட தங்களது ஆதரவை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒருவேளை இந்த ஆசிய கோப்பை டோர்னமெண்டில் இந்தியாவால் கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் கூட அது பணக்கார கிரிக்கெட் போர்டாக இருக்கும் BCCIக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தாது. ஆனால் இந்தியாவுடன் மோதக்கூடிய 3 வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது ஒருவேளை இந்த வாய்ப்பை பாகிஸ்தான் தவறவிட்டால் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுக்கு இது பெரிய இழப்பை ஏற்படுத்திவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.